சந்தியா ராகம் சீரியல்ல சீனுவும் மாயாவும் பார்ட்டிக்கு போயிருக்காங்க. பின்னாடியே கதிரும் தனாவும் போறாங்க. இவங்களை கண்காணிக்கிறதுக்குன்னே பார்வதியும் பத்மாவும் மாறுவேடத்துல போறாங்க. பத்மாவும் பார்வதியும் சீனு மாயா ரெண்டு பேரும் இதுல ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ சதி திட்டம் போடுறாங்க. கதிரும் தனாவும் பின்னாடியே இருந்து அது எல்லாம் முறியடிச்சு தள்ளுறாங்க.
ஒவ்வொரு
ஒவ்வொரு ஜோடிகளுக்கும் கைவிலங்கு போட்டுறாங்க. அப்போ ஒரு சாவி எடுத்து அந்த பக்கமா சாக்கடையில வீசிடுறாங்க கதிர். எல்லா ஜோடிகளுக்கும் இருந்த விலங்குக்கு சாவி இருக்குது. இந்த பக்கம் மாயாவுக்கும் சீனுவுக்கும் இருந்த சாவியை காணோம்.
சரி
காலையில பாத்துக்கலாம் போங்கன்னு அனுப்பி வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ஜோடியா கை கோர்த்துக்கிட்டு வராங்க.
பத்
பத்மாவும் பார்வதியும் எப்படியாவது சாவியை கண்டுபிடிச்சு கொடுத்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விடணுமேனு அந்த சலதார பக்கமெல்லாம் போய் தேடி பாக்குறாங்க.
சாக்
சாக்கடையில உளுந்து விரண்டு ஐயோ சாவியை காணுமே, எங்க போச்சுன்னு தெரியலையே, ச்சே விட்டா அவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டாலும் போவாங்க, நம்மளுக்கு சரியான வயித்தெரிச்சலா தானே இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு பத்மாவும் பார்வதியும் விழுந்தடிச்சு தேடுறாங்க.
நல்லா
தேடுங்கடி சாவி எங்கிட்டியில இருக்குதுன்னு கதிர் சாவி எடுத்து வச்சுட்டு போயிட்டு மாயாவும் சீனுவும் ரெண்டு பேரும் ஜோடியா வீட்டுக்கு வராங்க.
ட்டாங்க.
இதை பார்த்த ஜானகி அடடா ரெண்டு பேர்த்தையும் பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்கிறாங்க.
ஏன்
ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா நிக்கிறீங்கன்னு கேட்க கையில இருக்கிற விலங்கை காட்டுறாங்க. அடடே என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்ல இந்த விலங்கோட சாவியை காணோம், சரி காலையில பாத்துக்கலான்னு அனுப்பி வச்சுட்டாங்க, அதான் இப்படியே வந்துட்டோம்னு சொல்றாங்க. அடா அப்படியா அப்படின்னு தமாசா சிரிக்கிறாங்க.
அம்மா
எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சிங்களா அப்படின்னு ஆர்வமா கேக்குறாங்க ஜானகி. ஆமா பெரியமா, போட்டியிலையும் நாங்க ரெண்டு பேரும் தான் மொதல் பரிசுங்கிறாங்க மாயா.
எல்லா பின்னாடியே
கதிரும் தனாவும் வராங்க. நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்கன்னு மாயா கேக்குறாங்க. உங்க பின்னாடியே தான் நாங்களும் பார்ட்டிக்கு வந்தோங்கிறாங்க.
ஏ
தனா அப்படியா, நான் உன்னை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, நாங்க தான் உங்களையே கவனிச்சுக்கிட்டு இருந்தோமே, அது மட்டுமா பார்வதி சித்தியும் பத்மா அத்தையும் எல்லாம் சேர்ந்து வந்தாங்க, அவங்களுக்கு பின்னாடி தான் நாங்க வந்தோங்கிறாங்க தனா.
அது
ஓ அப்படி போகுதா மேட்ருங்கிறாங்க மாயா. அவங்க என்ன நினைச்சாலும் எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவே முடியாதுன்னு மாயா சொல்றாங்க.
ஓ
அப்படியா சொல்ற அப்படிங்கும் போது, ஆமா இதோ பாருங்களேன் என் கையில விலங்கு இருக்கு, இது இப்போதைக்கு பிரிக்க முடியாதுங்கிறாங்க மாயா.
ஏ பத்
அம்மா நீ போறத பத்தி எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேன்னு மணிவண்ணன் கேக்குறாங்க. ஆமா போற பக்கமெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமான்னு கேக்குறாங்க பத்மா. ஏ சீனு கல்யாணம் ஆயிட்டாவே ஆயுஸ்க்கும் அரெஸ்ட் ஆன மாதிரி தான், அதுக்காக இப்படி விலங்கு மாட்டிக்கிட்டா தெரியணும்னு கேக்குறாங்க சிவராமன்.
மாயா
என்னாச்சு ஏன் இந்த விலங்கை கழட்டாம வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க ஜானகி. அது ஒன்றும் இல்லை பெரியமா, சீனு எப்பவும் என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டான், அது எப்படி என் கூடவே இருக்க முடியும்னு நான் கேட்டேன், உடனே ஒரு ஹேண்ட் கப் எடுத்துட்டு வந்து மாட்டி விட்டுட்டான்னு மாயா பசாரா போய் சொல்றாங்க.
உடனே
இந்த பக்கமா பத்மாவுக்கும் பார்வதிக்கும் அப்படியே அடிவயிறெல்லாம் வேகுது. கண்ணுலையும் காதுலையும் புகையா வெளியே தள்ளுறாங்க.
எப்
எப்படி அப்படிங்கிற மாதிரி கதிரும் தனாவும் பாத்துக்கிறாங்க.
ஏ
மவனே என் மருமக மேல உனக்கு அவ்வளவு பாசமாடான்னு கேக்குறாங்க மணிவண்ணன்.
அப்பா
அவ போய் சொல்றா, பார்ட்டிக்கு போனப்ப ஒரு கேம் ஒன்று கனெக்ட் பண்ணுனாங்க, அதுலதான் இந்த விலங்கு மாட்டி விட்டாங்க, வேற தொலைச்சிட்டாங்க, காலையில தான் ஓபன் பண்ண முடியும்னு வேற சொல்லிட்டாங்க.
சாவி எல்லா
எல்லாத்தோட சாவியும் இருந்துச்சு, எங்க சாவியை மட்டும் காணாங்கிறாங்க சீனு.
அப்
போய் இந்த விலங்கை கழட்டுற வரைக்கும் என் மருமக இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் இவன் போய்கிட்டே இருப்பான் பாருங்கன்னு மணிவண்ணன் கேலியும் கிண்டலுமா தமாசா பேசிட்டு இருக்காங்க.
அங்க
இந்த எல்லாருமே கேன்னு சிரிச்சிட்டு சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. மாயா கையில விலங்கு இருக்கிற ஞாபகம் இல்லாம சரி நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு இப்படின்னு திரும்புறாங்க. கையில இழுக்கிறாங்க சீனு. ஐயோ சாரி சீனு, கையில விலங்கு மாட்டிக்கிறது தெரியாம நான் இழுத்துட்டேன், மன்னிச்சுக்கோ.
இனிமே ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் போகணும், வா போலாம் அப்படின்னு மாயாவும் சீனுவும் ரூமுக்குள்ள போறாங்க.
பத்மாவும்
பார்வதியும் இவ்வளவு நேரமா நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், ஆனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க முடியல.
எல்லா
கேம்லையும் தோக்க வச்சிடணும்னு நினைச்சோம், எல்லாமலையும் நாம தான் தோத்து போய் வந்து நிக்கிறோம்.
இதுக்கப்புறமும்
இதுக்கப்புறமும் மாயாவையும் சீனுவையும் பிரிக்கலைன்னா நம்மளுக்கு தான் ரொம்ப அசிங்கம்.
இதுக்கு
இதுக்கு நாம ஏதாவது ஒன்று அதிரடியான முடிவு எடுக்கணுங்க நீங்கிறாங்க பார்வதி. ஆமா பார்வதி, ஏதாவது ஒன்று அதிரடியான முடிவு எடுக்கணும். எல்லாமலையும் நாம தான் தோத்து போய் அசிங்கப்பட்டு நிக்கிறோம்.
இப்போ
பாரு, ரெண்டு பேரும் சௌகரியமா ரூமுக்குள்ள இருக்காங்க. ரெண்டு பேரும் நிம்மதியா தூங்குறதுக்கு இல்லாம நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும். என்ன செய்யலாங்கிறாங்க பார்வதி. எனக்கு ஒரு நல்ல ஐடியா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பாம்பாட்டி இருக்கான், அவன்கிட்ட சொல்லி ஒரு பாம்பை கொண்டு வந்து ரூம்குள்ள விட்டுறலாம்.
அவங்கிட்ட
பாம்பை பார்த்ததுக்கு அப்புறமா எப்படி தூக்கம் வரும், பாம்பை கண்டா படையே நடங்குமல்ல. ரெண்டு பேரும் என்ன கத்து கத்த போறாங்க, என்ன கதர் கதர் போறாங்க பாரு, நம்ம வெளியில லாக் பண்ணி வச்சிடலாம், ரெண்டு பேரும் உள்ள கிடக்கட்டுங்கிறாங்க பத்மா. அண்ணே அருமையான ஐடியா, ரெண்டு பேரும் எங்கேயும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. ஏங்க நீ ஒரு வேளை பாம்பு பட்டுன்னு போட்டுட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க.
அதெல்லாம்
ஒன்னும் ஆகாது பார்வதி, பல்லு புடுங்கின பாம்பை தான் கொண்டு வர சொல்லியிருக்கேன். அந்த மாயாவை கடிச்சாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு கடிச்சிட்டா என்ன ஆகிறது, அதனால நான் எச்சரிக்கையாவே பல்லு புடுங்கின பாம்பு தான் வேணும்னு கேட்டதுனால கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பாம்பாட்டி வந்துருவாரு, இந்த பாம்பை ஜன்னல் வழியா விட்டுருவாங்கிறாங்க பத்மா.
அருமையான
ஐடியாங்க நீங்கிறாங்க பார்வதி. பாம்பாட்டி வந்து ஜன்னல் வழியா பாம்பை விடுறாங்க. பாம்பு அப்படியே நகர்ந்து நகர்ந்து சீனுவோட ரூமுக்கு வந்துருது. சீனு மாயா ரெண்டு பேருமே தூக்கம் இல்லாம உட்காந்துருக்காங்க. ஜன்னல் கதவை திறந்து வச்சு காத்தோட்டமா உட்காந்துருக்காங்க. பாம்பு வரதை பார்த்ததும் ஐயோ பாம்பு பாம்புன்னு சீனு பதறாரு. சீனு பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க மாயா. பாம்புனா எனக்கு பயம், என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லி சீனு மாயா தோள் மேல சாஞ்சுக்கிறாங்க. கண்ணை இறுகி முடிக்கிட்டு பயந்துருக்கிறாங்க. என்ன சீனு வீரவசனம் எல்லாம் பேசிட்டு இருக்கேன், இந்த பாம்புக்கா இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒத்த கையில பாம்பை பிடிக்கிறாங்க.
பாம்பை ஒரு
கையில பிடிச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க மாயா.
மாயா
கையில பாம்பு இருக்கிறத பார்த்தா சீனு இன்னும் பயப்படுறாரு. ஐயோ மாயா வீசிரு வீசிருங்கிறாங்க.
ஐயோ
சீனு இது நம்மளை ஒன்றும் பண்ணாது, இதனோட இடத்துல மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா இது நம்மளை எதுவுமே செய்யாது, இங்க பாரு பாருங்கிறாங்க.
இங்க பாரு,
இல்ல இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுன்னு சொல்றாங்க சீனு. சீனு நீ ஒன்றும் பயப்படாத, வெளியில போலாம் அப்படின்னு வெளியில போய் கதவை திறந்து பார்த்தா கதவு வெளிப்பக்கம் தாழ் போட்டிருக்கு. மாயா ஜானகியை கூப்பிடுறாங்க. ஜானகி என்னாச்சு மாயா அப்படின்னு வந்து கேட்கவும் வெளியில தாழ்பால் போட்டிருக்கு, நீக்கங்க பெரியமா, பாம்பு தெரியாம உள்ள வந்துருச்சுங்கிறாங்க.
ஐயோ
என்ன மாயா சொல்ற, பாம்பா அப்படின்னு குடும்பமே பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. மணிவண்ணன் சிவராமன் இவங்களும் எல்லாரும் உள்ள வந்து பார்க்கும்போது பாம்பை கையில பிடிச்சிருக்காங்க மாயா.
மாயா
கையில பிடிச்சிருக்காத போடு அடிச்செறிஞ்சிருவோன்னு சொல்லிட்டு அடிக்க போறாங்க. பத்மாவும் பார்வதியும் தடுக்க ஓடுறாங்க.
ஐயோ அது
பாம்பு அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஏகப்பட்ட ரேட்டுன்னு பார்வதி வேற ஒரு பக்கம் சவுண்டு கொடுத்துட்றாங்க. ஐயோ பார்வதி ஏன் இப்படி குட்டை உடைக்கிற, கொஞ்சம் பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொல்றாங்க பத்மா.
ஐயோ அண்ணி
பாம்பாட்டிக்காரன் வந்து கேட்டா நம்ம என்ன பதில் சொல்றது, இங்க பாருங்க அவ ஒத்த கையில பிடிச்சு வச்சிருக்கா, என் புருஷன் வேற அதை தடியால அடிக்க போறாரு, எப்படியாவது அந்த பாம்பை காப்பாத்தி பாம்பாட்டிக்கிட்ட கொடுக்கணும் இல்லைங்க நீங்கிறாங்க பார்வதி. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் பாத்துக்கிற விடு, நீ பயப்படாத அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் ரகசியமா பேசிக்கிறாங்க.
வீடு தேடி
வந்த பாம்பை அடிக்க கூடாது, அது தெய்வ குத்தமாயிடும், பாம்பை அப்படி ஜன்னல் வழியா வீசி போட்டுருங்கன்னு சொல்றாங்க பத்மா.
அது
கடிச்சா எவ்வளவு விஷம் தெரியுமா, வந்த பாம்பை அடிக்காம விடக்கூடாது அதுங்கிறாங்க மாயா.
வீட்டுக்கு
இவ எப்பவுமே நம்ம கிட்ட ஏட்டிக்கு போட்டியா தானே செய்வா, இவ நம்ம கிட்ட என்ன நியாயமாவா பேச போறான்னு பத்மாவுக்கும் பார்வதிக்கும் மாயா மேல சரியான கோவம் கடுப்புல இருக்காங்க. எல்லாமே முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப பாரு பாம்பையே கையில பிடிச்சிருக்கா, எவ்வளவு துணிச்சல்காரி, சரியான மாயவத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்கிறாங்க பத்மா. ஆமாங்க நீ இவ சாதாரண ஆள் கிடையாது, சரியான லேஸ் பட்டவளும் இல்ல, சரியான சூனியக்காரி போங்கங்கிறாங்க பார்வதி. பார்வதி இப்ப என்ன செய்யலாம், அதுக்கு ஐடியா கொடு. ஐயோ அண்ணி நீங்க தான் சொல்லணும், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாங்க பார்வதி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பயப்படுத்தி போய் இப்ப நம்ம எல்லாம் பயந்து கிடக்குறோம், இந்த பாம்பாட்டிக்கு நம்ம என்ன பதில் சொல்றதுனே தெரியலையேன்னு தலை மேல கை வச்சுக்கு வந்திருக்காங்க பத்மா. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.